வணக்கம். ஒருத்தரோட வாழ்க்கையில அவங்க எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, உனக்கு என்னப்பா கவலை, எப்ப பார்த்தாலும் ஜாலியா சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கையை என்ஜாய் பண்ற, என்ன மாதிரி உனக்கு என்ன கவலையா இருக்கு, நான் என்ன பாரு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கவலையிலே இருக்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, கடவுள் ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாருனே தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்க ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லார் முன்னாடியும் ஒருத்தவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கவலையும் இல்லை அப்படின்னு அர்த்தமே கிடையாதுங்க. அந்த கவலையை மறைக்கிறதுக்கு கூட அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஸோ நிறைய பேரோட வாழ்க்கையில பார்த்திருப்பேன், வெளியில எல்லார்கிட்டயும் சிரிச்சு சிரிச்சு ஜாலியா பேசுவாங்க. ஆனா மனசுக்குள்ள அவ்வளவு கஷ்டங்களை தாங்க முடியாம மறைச்சு வச்சுக்கிட்டு அதை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாம சிரிச்ச முகத்தோட எல்லார்கிட்டயும் பேசணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ என்னைக்குமே அடுத்தவங்களை பார்த்து நீ எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற, உனக்குலாம் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு தயவு செஞ்சு விமர்சனம் பண்ணாதீங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள போய் பார்த்தாதான் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் யாரையும் பார்த்த உடனே முடிவு பண்ணாதீங்க. பழகி பேசுனதுக்கு அப்புறமா ஒருத்தவங்க இப்படிதான் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.